omsakthi. சக்திலதா. இப்பொழுது கூட்டு வழிபாடு ஆரம்பமாகி உள்ளது. சக்திலதா.
omsakthi. குரு வாழ்க, bangaruamma வாழ்க. சக்திகள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி சக்தி மைதிலி அக்கா. இப்பொழுது நமது ராசாஜயா malaysia மன்றத்திலிருந்து இப்பொழுது அம்மா அவர்களின் நமது ஆன்மீக குரு அருள்திரு அம்மா அவர்களின் அருளாசி வேண்டி ஆஹ் கூட்டு பிரார்த்தனை செய்ய உள்ளோம் சக்தி. நமது ஆன்மீக குரு அருள்திரு அம்மா அவர்கள், நமது பாசத்திற்குரிய உயிர் உயிரினும் மேலான நமது அம்மா அவர்கள் கோடான கோடி காலங்கள் சித்தர் பீடத்தில் வீற்றிருந்து உலக மக்கள் யாவருக்கும் அம்மா அவர்களது அன்பும் அருளாசியும் வழங்க வேண்டும் என வேண்டி நாம் அனைவரும் ஒரு மனதோடு இப்பொழுது கூட்டு பிரார்த்தனை ஆரம்பிப்போம் சக்தி. முதலில் சக்தி வாய்ஸ் நல்லா விளங்குதுங்களா? இங்க கொஞ்சம் மழை மழையா இருக்கு, நல்லா விளங்குதுங்களா
ஆஹ் நல்லா விளங்குதுமா.
சக்தி? முதலில் ஆரத்தி. ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். சக்தி. இப்பொழுது நாம் மூல Manthiram கூறி குரு தோத்திரம் படித்து நூற்றி எட்டு குரு போற்றி படிக்க உள்ளோம் சக்தி. சக்திகள் அனைவரும் மலர் அர்ச்சனை செய்யலாம் சக்தி. omsakthi. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. கருத்தரிக்கும் முன்பிருந்தே கண்ணியவள் அருளை பெற்றாய், உருத்தரிக்கும் முன்பிருந்தே உத்தமையால் உறவை பெற்றாய், அருள் தரிக்கும் முன்பிருந்தே அவள் பாம்பாய் ஊறப் பெற்றாய், பொருள் தரிக்கும் மனம் பொருள் தரிக்கும் மனமில்லாமல் புகமகனாய் பூத்தே நின்றாய், முன்பிறவி சித்தனென மொய்பில் ஆகி முனைச்சுழியின் விழி கடந்த ஞானத்தீயால் தன் பிறவி வினை முறிக்கும் காஞ்சி மேலோன் தனிப்பிறவி இடனிருந்த தவத்தன் நானாய், உன் குடும்ப வளர்வினிலும் உயர்ந்த ஞான ஒளி குடும்ப வளர்வினையே நாளும் செய்வாய், பன்மலர்க்கும் பாமொழியால் பல நூறான பாமனமும் பாதமனம் பற்ற போமோ, காலத்தால் இடத்தால் உண்மை காணுனா சக்தி தன்னை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் கூட்ட கண்டாய், ஆழத்தை அமுதாயாக்கும் ஆதிபரா சக்தி பாலா கூலத்தால் தாயை கண்டே தொடர்பினை மடிப்போம் போற்றி.
ஓம் omsakthi மைந்தா போற்றிவோம். ஓம் ஓங்காரி மகவே போற்றிவோம். ஓம் ஆங்காரன் தனிப்பாய் போற்றிவோம். ஓம் ஆதிசக்தி அருளே போற்றிவோம். ஓம் பராசக்தி பாலகா போற்றிவோம். ஓம் பாதமலர் பணிந்தோம் போற்றிவோம். ஓம் இச்சாசக்தி ஏந்தலே போற்றிவோம். ஓம் கிரியாசக்தி குமரா போற்றிவோம். ஓம் ஞானசக்தி நாயகா போற்றிவோம். ஓம் குடிலாசக்தி கோவே போற்றிவோம். ஓம் ஆதார சக்தி அண்ணலே போற்றிவோம். ஓம் சகசிரார சக்தி சாதித்தாய் போற்றிவோம். ஓம் கோபாலர் குல விளக்கே போற்றிவோம். ஓம் மீனாம்பிகை தவக்கொழுந்தே போற்றிவோம். ஓம் காளிதாசன் கண்ட தமையனே போற்றிவோம். ஓம் லக்ஷ்மி பெருந்துணையே போற்றிவோம். ஓம் வரலட்சுமி வணங்கும் சோதரா போற்றிவோம். ஓம் மாரி தாய் பெற்ற மகவே போற்றிவோம். ஓம் துர்க்கை காவலா போற்றிவோம். ஓம் துளசி சேகரா போற்றிவோம். ஓம் ஐந்தூரால் அரவணை செல்வா போற்றிவோம். ஓம் ரேணுகா உரத்தாய் போற்றிவோம். ஓம் சக்தி Manthiram தாங்குவாய் போற்றிவோம். ஓம் மூலமந்திர முரசே போற்றிவோம். ஓம் தாரக மந்திர தனியரசே போற்றிவோம். ஓம் கூடு விட்டு கூடு பாய்பவா போற்றிவோம். ஓம் சூக்குமௌட சுதந்திரா போற்றிவோம். ஓம் அமிழ்த கரமே போற்றிவோம். ஓம் அழகு மொழியே போற்றிவோம். ஓம் ஆராதார அமிர்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார முகிழ்த்தாய் போற்றிவோம். ஓம் சுவாதித்தானம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மணிப்பூரகம் மலர்ந்தாய் போற்றிவோம். ஓம் அநாகதம் அடைந்தாய் போற்றிவோம். ஓம் விசுத்தி விரித்தாய் போற்றிவோம். ஓம் ஆக்ஞை அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் சகசிராரம் சாதித்தாய் போற்றிவோம். ஓம் துவாதசாந்தம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துரியம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றிவோம். ஓம் வெட்டாத சக்கரமே போற்றிவோம். ஓம் பேசாத மந்திரமே போற்றிவோம். ஓம் எட்டாத புட்பமே போற்றிவோம். ஓம் இறையாத தீர்த்தமே போற்றிவோம். ஓம் கட்டாத லிங்கமே போற்றிவோம். ஓம் கருதாத பூசையே போற்றிவோம். ஓம் முட்டாத ஞானமே போற்றிவோம். ஓம் முளையாத யோகமே போற்றிவோம். ஓம் ஆட்கொண்ட அண்ணலே போற்றிவோம். ஓம் அருள் கொண்ட வள்ளலே போற்றிவோம். ஓம் பூமி பொலிவே போற்றிவோம். ஓம் புண்ணிய பூவே போற்றிவோம். ஓம் நாவுக்கரசே போற்றிவோம். ஓம் நல்வாக்கு நாயகா போற்றிவோம். ஓம் தேவ தூதா போற்றிவோம். ஓம் தெளிந்த ஞானியே போற்றிவோம். ஓம் ஆதி பாலா போற்றிவோம். ஓம் அகப்பொருளே போற்றிவோம். ஓம் அகப்பொலிவே போற்றிவோம். ஓம் வேத நாயகா போற்றிவோம். ஓம் வேக ஞானா போற்றிவோம். ஓம் வித்தை கற்றவா போற்றிவோம். ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் மதியை கோப்பவா போற்றிவோம். ஓம் நிதியை அருள்பவா போற்றிவோம். ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றிவோம். ஓம் அமைதி கொடுப்பவா போற்றிவோம். ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றிவோம்.
ஓம் பக்தி மலர்பவா போற்றிவோம். ஓம் பாதம் அளிப்பவா போற்றிவோம். ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றிவோம். ஓம் பறையருள் வாய்த்தவா போற்றிவோம். ஓம் பராசக்தி உடலவா போற்றிவோம். ஓம் பரபிரம்மம் ஆனவா போற்றிவோம். ஓம் கால தேவனே போற்றிவோம். ஓம் கோல எழிலனே போற்றிவோம். ஓம் அருளை அடைந்தவா போற்றிவோம். ஓம் பொருளை புரிந்தவா போற்றிவோம். ஓம் இருளை தவிர்த்தவா போற்றிவோம். ஓம் ஏக்கம் தணிப்பவா போற்றிவோம். ஓம் கருவை அறிந்தவா போற்றிவோம். ஓம் குருவாய் வந்தவா போற்றிவோம். ஓம் ஞானம் பயின்றவா போற்றிவோம். ஓம் யோகம் படைத்தவா போற்றிவோம். ஓம் ஆயிரத்தில் ஒன்றானவா போற்றிவோம். ஓம் அடக்கத்தில் நின்றானவா போற்றிவோம். ஓம் கருவே குருவே போற்றிவோம். ஓம் உருவே அறிவே போற்றிவோம். ஓம் ஒளியே களியே போற்றிவோம். ஓம் அருளே அற்புதமே போற்றிவோம். ஓம் அறிவே செறிவே போற்றிவோம். ஓம் சத்தே சித்தே போற்றிவோம். ஓம் முத்தே மோகனமே போற்றிவோம். ஓம் வேலே சூலமே போற்றிவோம். ஓம் விரிசடையோன் அருளே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தால் கருவே போற்றிவோம். ஓம் சங்கரன் தயையே போற்றிவோம். ஓம் சங்கரி துணையே போற்றிவோம். ஓம் கண்முன் உயர்ந்தவா போற்றிவோம். ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம். ஓம் தனித்த தவமே போற்றிவோம். ஓம் பணித்த கண்ணே போற்றிவோம். ஓம் இனித்த மனமே போற்றிவோம். ஓம் என்பகை சித்தோனே போற்றிவோம். ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவோம். omsakthi உபாசகா போற்றிவோம். ஓம் பங்காரு பாலகா போற்றிவோம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். தொடர்ந்து கருவறை அன்னைக்கு தீபாராதனை திருஷ்டி. omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். ஓம் ஓம் ஓம். omsakthi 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 omsakthi.
Parasakthi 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 Parasakthi.
சக்தி. தொடர்ந்து நாம் மூல Manthiram கூறி சங்கல்பம் அம்மா அவர்களுக்கு சங்கல்பம் கூறி அம்மா அவர்களின் வாழ்த்து படிக்கவிருக்கின்றோம். சக்தி.
எல்லோரும் கண்களை மூடி நன்கு நமது அம்மா அவர்களை அவர்களின் அருளாசி கிடை கிடைக்குமாறு வேண்டி வேண்டிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் சக்தியே. பூர நட்சத்திரம் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் அருளாசி வேண்டி ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. ஓம் சக்தி. குரு வாழ்க, குரு நலன் வாழ்க, குரு பாதம் வாழ்க, குரு தேகம் வாழ்க, குரு பார்வை வாழ்க, குரு நாமம் வாழ்க, குரு தோத்திரம் வாழ்க, குரு Manthiram வாழ்க, குரு குலம் வாழ்க, குரு குடும்பம் வாழ்க, குரு குடியிருக்கும் ஆன்மாக்கள் வாழ்க, குருவின் ஆன்மீகம் வாழ்க, குருவின் எண்ணங்கள் வாழ்க, குருவின் பாதைகள் வாழ்க, குரு இருக்கும் அருட்கூடம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் ஆலயம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் வாழ்க, குரு இருக்கும் இந்த உலகம் வாழ்க, குரு அவதரித்த இந்த யுகம் வாழ்க, குரு இருக்கும் இந்த பிரபஞ்சம் வாழ்க. இந்த உலகம் இருக்கும் வரை, இந்த யுகங்கள் இருக்கும் வரை, இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை எங்கள் குரு தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு bangaruamma அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க வாழ்கவே. குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. தொடர்ந்து மூல Manthiram கூறி நாம் நூற்றி எட்டு போற்றி திருவுரு படிக்க உள்ளோம். சக்தி. சக்திகள், மகளிர் சக்திகள் அனைவரும் குங்கும அர்ச்சனை செய்ய தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சக்தி.
ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் omsakthi போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கும் புறமானவளே போற்றிவோம். ஓம் வல்லவன ஓய்ந்தவளே போற்றிவோம்.
ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம்.
ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் ஒருதவத்து குடையாய் போற்றிவோம். ஓம் நீள்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துளிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீள்நில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரைதல் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரை புரண்ட கருணை போற்றிவோம். ஓம் ஒட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகநல் உருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் இரவினோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாளே போற்றிவோம். ஓம் ஒருதவம் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆயுர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அருளொளி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம்.
ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் மலப்பினி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம். ஓம் எங்குவோர் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். ஓம் ஓம் ஓம். சக்தி தொடர்ந்து நாம் அம்மா அவர்களின் அருளாசி வேண்டி ஒரு நிமிடம் தியானம் செய்வோம். சக்தி omsakthi. omsakthi. சக்தி தொடர்ந்து நிகழ்வினை நடத்த சக்தி மைதிலி அக்கா அவர்களிடம் ஒப்படைக்கின்றேன். omsakthi. குரு வாழ்க, bangaruamma வாழ்க.
omsakthi. நன்றி சக்தி லதா. இன்றைய கூட்டு வழிபாட்டில் கலந்து கொண்ட அனைத்து சக்திகளுக்கும் நன்றி. அனைவருக்கும் அருள்திரு அம்மா அவர்களின் அருளாசி நிச்சயமாக கிடைக்கும் சக்திகளே. தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் தவறாமல் இந்த கூட்டு வழிபாட்டில் கலந்து கொண்டு வரும் அனைவருக்குமே ஆஹ் நம் அம்மாவின் அருளாசி கண்டிப்பாக கிடைக்கும் சக்தி. ஆஹ் இன்றைக்கு யாராவது கருத்து தெரிவிக்க விரும்பினால் அல்லது உங்களுடைய அற்புதங்களை தெரிவிக்க விரும்பினால் சொல்லலாம் சக்தி. ஆஹ் நீங்க நேரடியா அன்மியூட் செய்துட்டு நீங்க பேசலாம். யாரும் இருக்கீங்களா சக்தி? அப்படி யாரும் பேச விருப்பப்படுறீங்களா?
ஓகே சக்தி. ஆஹ் இன்றைய கூட்டு வழிபாட்டினை நாம் வாழ்த்து பாடி நிறைவு செய்வோம். omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, bangaruamma வாழ்க. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். omsakthi.
எண்ணரும் கலைகள் வாழி இறைவன் நான் என்னல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓமெனும் ஒலியில் வாழி கண்ணிறை மணியே ஆன கருமறை பொருளே வாழி தென்திரை உலகமெல்லாம் விண்டுனை வாழி வாழி. omsakthi.
அம்மா மலைவேம்பில் பூத்திருக்கும் உத்தமியே வாருமம்மா. மடியேந்தி அருள்பவளே மகமாயி தேவியம்மா. மலர்பாதம் சரணடைந்தோம் மங்கையரே வாருமம்மா. மருவூர் சக்தியே வாருமம்மா. ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, ஓம் சக்தியே.